இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பொது காலத்தின் பத்தொன்பதாம் ஞாயிறு. இந்த வாரம் ஆசீர்வதிக்கப்பட்ட வாரமாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து நன்றி பெருக்கோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். கடந்த வாரத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு இன்னும் ஒரு கொடையாக கொடுத்திருக்கின்றார். இன்னும் அதிக நம்பிக்கை கொண்டவர்களாக, நம்பிக்கைக்குரியவர்களாக, கடமை தவறாத நல்ல நபர்களாக வாழ ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கொடுக்கின்றார். நன்றி செலுத்துவோம். இந்த வாரத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களையும் திட்டங்களையும் படிப்பையும் பயணத்தையும் தேர்வையும் நம்முடைய முயற்சியையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி நாம் ஒப்புக் கொடுப்போம். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எதிர்பார்ப்பு ஏமாற்றமாகுமா? இந்த வாரத்தின் மறையுரையுடைய சிந்தனை. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான கதை ஒன்று கேள்விப்பட்டேன். லிண்டா என்று ஒரு சிறுமி மற்ற சிறுவர் சிறுமிகளைப் போல விளையாடுவதற்கு தனக்கு ஒரு அழகான பொம்மை வேண்டும் என தந்தையிடம் கேட்டாள். அடுத்த வாரம் சிட்டிக்கு போறப்போ வாங்கிட்டு வருவேன் என்று கூறினாராம். ஏனெனில் வாரத்துக்கு ஒரு முறை மட்டுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிட்டிக்கு போவதற்கு பேருந்து வசதி உண்டாம். பேருந்து வரும் முந்தின இரவு லிண்டாவுக்கு தூக்கமே வரவில்லை. எப்போது விடியும், எப்போது பேருந்து வரும், ஒருவேளை தந்தை பொம்மை வாங்கி வர மறந்துவிட்டால்? எத்தனை கேள்விகள் அவள் மனதில் ஊர்வலம் வந்தன. காலையில் எழுந்ததும் அப்பாவை நோக்கி ஓடினாள். அப்பா, பொம்மையை மறந்து விட்டீங்களா என்று கட்டிப்பிடித்துக் கொண்டாள். கையில் இருந்த காப்பி தந்தையின் உடை முழுவதும் கொட்டியது. தந்தை எழுந்தார். லிண்டாவின் உடல் நடுங்கியது. ஆனால் அவர் அவளை ஒன்றும் செய்யவில்லை. உடையை மாற்றிக்கொண்டு சிட்டிக்கு கிளம்பிச் சென்றார்.
அப்பா, எனக்கு பொம்மை வாங்கிட்டு வருவீங்களா என்று பயந்து கொண்டே லிண்டா கேட்டாள். தந்தை பதிலொன்றும் சொல்லவில்லை. மாலையானதும் அவள் கண்கள் தந்தை வரும் வழியை நோக்கி காத்திருந்தன. அப்பா பொம்மை வாங்கி வருவார் என்பதே அவளுடைய எதிர்பார்ப்பு. அவளுடைய எதிர்பார்ப்பு ஏமாற்றமாகுமா? எதிர்பார்ப்பு வாழ்வின் யதார்த்தம். வாழ்வின் எதிர்பார்ப்பே தேவையில்லை என்று கூறுபவர்கள் இரு சாரார். ஒன்று, எல்லா வசதிகளையும் பெற்று மண்ணுலக வாழ்வில் மனநிறைவு கண்டவர்கள் வேறு எதையும் எதிர்பார்த்து காத்திருப்பதில்லை. இவர்கள் போலி நிறைவு கண்டவர்கள், வளமான வாழ்வை கனவு கண்டு எதிர்பார்த்து ஏமாந்தவர்கள். அவர்கள் தரும் பாடம் எதிர்பார்க்காதே, ஏமாறாதே என்பது. ஆனால் எதிர்பார்ப்பு மண்ணக வாழ்வின் யதார்த்தங்களில் ஒன்று. எதிர்பார்ப்பே இல்லாத மனிதன் வாழ்வில் முன்னேற்றம் காண்பது அரிது. சும்மா இருக்கிறேன் என்று கூறுபவன் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியாது. ஆனால் வாழ்வில் எதிர்பார்ப்பு தேவை. வசந்தம் நிறைவாழ்வை விட ஆண்டவர் இயேசுவின் வருகை எதிர்பார்த்து வரும்படி நம்மை அழைக்கின்றது இன்றைய திருவழிபாடு. நாம் எதிர்பார்ப்பது நிறைவேற இரண்டு காரியங்கள் தேவை. ஒன்று, எதிர்பார்க்கும் ஆள் நம்பிக்கைக்குரியவராக இருத்தல் வேண்டும். நாம் எதிர்பார்க்கும் தேவை நிறைவேறாமல் போகலாம். உதாரணமாக, இறைவன் நம் நம்பிக்கைக்குரியவர், வாக்கு மாறாதவர், தாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறுவதில்லை என்று நம்ப வேண்டும். கிரேக்க கலாச்சாரத்தில் மூழ்கி போலியான மன நிறைவில் யாவே இறைவனை மறந்து எகிப்தில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்களுக்கு இதை வலியுறுத்துகிறார் ஞான ஆகமம் ஆசிரியர். யாவே இறைவன் மீது விசுவாசத்தை புதுப்பிக்கும் அவர்களை அழைக்கின்றார் இன்றைய முதல் வாசகத்தில். வெளியே வாழ்ந்த யூதர்களின் கிறிஸ்துவத்தை பின்பற்றியவர்கள் விசுவாச வாழ்வில் தளர்ச்சியடைந்தார்கள். அவருடைய விசுவாசம் வீண் போகாது என்கின்ற செய்தி ஆபிரகாம் வாழ்வை மேற்கோள் காட்டி கூறுகிறது இன்றைய இரண்டாவது வாசகம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இரண்டாம் வருகைக்காக காத்திருந்து விரக்தி நிலை அடைந்த புற இன கிறிஸ்தவர்களுக்கு இறைவன் தம் நம்பிக்கைக்குரியவர் என்பதை விளக்குகிறார் புனித லூக்கா. ஆண்டவர் வருவது உறுதி, அவரவர் உழைப்புக்கான ஊதியம் தருவதும் உறுதி. லிண்டாவின் தந்தை பொம்மை வாங்கி வர மறப்பாரா? நிச்சயம் வாங்கி வருவார் என்பது அவளுடைய எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பது கிடைக்க நாம் தகுதியுள்ளவர்களாக இருத்தல் வேண்டும். ஆண்டவரின் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். அவரவருக்கு இறைவன் கொடுத்த கடமையை சிறப்பாக செய்வதே சிறப்பாக செய்வதே சிறப்பான தயாரிப்பு. சாதாரண ஊழியனாக இருந்தாலும் பொறுப்புள்ளவராக இருக்க வேண்டும் என்று இயேசு எதிர்பார்க்கின்றார். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் வருகைக்காக காத்திருப்பதாக கூறி சோம்பித் திரிந்த தெசலோனிக்கரை புனித பவுல் கடிந்து கொள்வது குறிப்பிடத்தக்கது. கடமை தவறாது பொறுப்புள்ள இறை பணியாளர்களுக்கும் இறை மக்களும் இறைவன் தரும் சன்மானம் பெறுவது உறுதி. இறைவன் நம்பிக்கைக்குரியவராய் இருந்தும் நாம் எதிர்பார்ப்பு ஏமாற்றமாகுமா? இதோ இன்றைய இரண்டாவது வாசகத்துல பவுலடிகளார் ஆபிரகாம் நம்பிக்கைக்குரிய தந்தையாக இருந்தார் என்று மீண்டும் தெளிவுபடுத்துகிறார். அவர் வாக்கு மாறாதவர். அவர் நம்பிக்கைக்குரியவராக இருப்பதால் ஆபிரகாமும் நம்பிக்கைக்குரியவர் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தார். நாமும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொள்வோம். நம்முடைய கடமையை தவறாமல் செய்வோம். சிறிய காரியமாக இருந்தாலும் சிறப்பாக செய்வோம். நாம் செய்யக்கூடிய பணி எதுவும் தரம் குறைந்ததல்ல. அது எந்த பணியாக இருந்தாலும் அதை நிறைவாகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் சுவாரஸ்யத்தோடும் இன்னும் அதை மேன்மைப்படுத்தக்கூடிய அருமையான பாக்கியத்தை அருமையான அந்த உணர்வோடு நாம் செய்வோம், பணியாற்றுவோம். கண்டிப்பாக அது குடும்பமாக இருக்கலாம், ஒரு இடத்தில் வேலையாக இருக்கலாம், அல்லது படிப்பாக இருக்கலாம். அவரவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடமை உணர்வோடு அந்த உற்சாகத்தோடு அதற்கு துரோகம் விளைவிக்காமல் நாம் பணியாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் விரும்புகிறார். எப்போது வந்து அவர் நம்மை கணக்கு கேட்டாலும் நாம் கணக்கு கொடுக்கக்கூடிய தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
மற்றவர்களை அடிமைப்படுத்துவதிலேயோ, மற்றவர்களை சுரண்டி வாழ்வதிலேயோ, மற்றவர்களை ஏமாற்றி வாழ்வதிலேயோ நாம் கவனம் செலுத்தாது நம்முடைய உழைப்பை கொண்டு, நேர்மையான உழைப்பை கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ இந்த நாளில் நாம் ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய எதிர்பார்ப்பு ஒருபோதும் வீண் போகாது. நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். நமக்காக அவர் அத்தனையும் செய்வார், நமக்காக அவர் அத்தனையும் கொடுப்பார் என்ற உயர்ந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தளராத மக்களாய் என்று வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான வாரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இது பொது காலத்தின் பத்தொன்பதாம் ஞாயிறு. இந்த ஞாயிறு எங்களுக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம் எங்களுடைய கடமையை, பொறுப்பை உணர்ந்தவர்களாய் இன்னும் தியாகத்தோடு அர்ப்பணத்தோடு எந்த ஒரு பிரதிபலன் பாராமல் மற்றவர் பார்க்க வேண்டும், அல்லது என்னுடைய முதலாளியோ அல்லது என்னுடைய மேனேஜரோ எனக்கு மேல் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்க வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல. எனக்கு கொடுக்கப்பட்ட பணி இதுதான், இதுல நான் நிறை இதை நான் நிறைவோடு செய்வேன், மகிழ்ச்சியோடு செய்வேன் என்ற அப்படிப்பட்ட உழைப்பையும் தியாகத்தையும் அர்ப்பணத்தையும், சின்ன காரியமாக இருந்தாலும் அதை நான் சிறப்பாக செய்வேன். அது எதுவாக இருப்பினும், சமையலாக இருக்கலாம், வீட்டு வேலையாக இருக்கலாம், அல்லது ஒரு அலுவலகத்தில் வேலையாக இருக்கலாம், பள்ளி கல்லூரியில் வேலையாக இருக்கலாம், அல்லது படிப்பாக இருக்கலாம், தேர்வாக இருக்கலாம், ஏதோ கடமைக்காக, ஏதோ செய்ய வேண்டும் என்பதற்காக, கட்டாயத்திற்காக நான் ஒருபோதும் எதையும் செய்ய மாட்டேன். என்னுடைய விருப்பத்தோடு ஆர்வத்தோடு இன்னும் மிகுதியான விதத்துல சிறப்பாக செய்வேன் என்ற வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் அந்த மன நிலையையும் அந்த மன எண்ணத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பி இந்த வாரம் முழுவதும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணி, காரியங்கள், வாழ்வு, படிப்பு, தொழில், முயற்சி, தேர்வு எல்லாத்தையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை எங்கள் ஒவ்வொருவரும் கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.